ஏய், யாருக்கு கவலை?
ஐயா நாட்டிய புகழே.
எங்கே நாட்டில்
பாதோ பணிதி மலர்பாதோ பணிதி
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன்.
பாதோ பணிதி மலர்பாதோ பணிதி பூவிழி மாதி புன்னகை மனதி பூவிழி மாதி புன்னகை மனதி பாதோ பணிதி மலர்பாதோ பணிதி.
லல்லலல்லலல்லலா லல்லலல்லலல்லலா.
சுவாமி,
ஏய்
ஆசையில் ஓர் வழி வந்து
ஆசை என்னும் ஓர் வெளியில் வல்லந்து பாச மலர் தோட்டம்.
ஆசை என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் தோட்டம் போற்ற வேண்டும் நாளைய உலகில் ஆடி பாடு காவிய செல்வி அந்த நாள் நினைவுகள் வந்ததே.
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன்.
மூன்று தமிழ் ஓரிடம் ஏற்றி ஆடி பாடு காவிய செல்வி அந்த நாள் நினைவுகள் வந்ததே ஆனந்தம்.
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன்.
காட்சி வரக்கூடிய பெண்கள் அனைவரும் வாழ்த்துங்கள் சுவாமி.
நீங்கள் அனைவரும் என்றும் நலமோடு வாழ வேண்டும். நீங்க மூணு பேரும் அந்த பைபாஸ்ல மாட்டி செத்து போங்க எல்லாரும்.
டேய்,
ஐயப்பா,
அந்த பைபாஸ்ல மூணு பேரும் மாட்டி செத்து போக சொல்றேன்.
இவங்களா சத்த நம்ம சோறு கிடைக்க கம்னாத்தி. ஏமா வாங்க எப்படி இந்த நாட்டு அவனுக்கு யார் தெரியல?
சின்னையா யாரு தெரியலையே.
இவன் தான் மானகட்ட மன்னர்.
ஏ மாமன்னர்,
மன்னர் மன்னர் மாமன்னர் மாமன்னர்.
மாமன்னர்.
அட மானம் கட்டவன், நீ தானே மானம் கட்டவன்.
ஏமா திருமண நாட்டியம் புதுமையான பாடல்.
நாட்டியம் பாடு
நீங்க மூணு பேர் அப்படி அவுத்து வந்துருங்க.
என்னத்தே?
யோ, இது வைக்க பிறகு போறா நாங்க அவுத்து உதறதுக்கு
ஆமா, உதறத்துக்கு ஏன்?
பாவாடை தூக்காதீங்க, பட்டு நாபத்து வர்றா பாத்தியா
ஏண்டா?
ஆ
இல்லையா?
வரும் வரும் ஆளு மண்டப நான் தான் வரும்.
வர
ஏமா உன்னோட நாட்டியம்
ஆகட்டுமே. மனச மனசு நீதான் என் இடுப்பில் தருகிறேன், கழிச்சு நீதான் என்ன
ஏய்,
ஐயோ, நான் மன்னர் சோடிக்கிற போய்.
பார்த்து உக்காத்துல.
ஐயா
ஐயா நாத்து வர்றாருப்பா.
ஆ.
மனச மனசு நீதான் என்று சொல்லுகிறேன்.
மனத்தை மடிச்சு நீதாய இனிப்பு சொருகுறேன், முதல கடிச்சு நீதாய உசுப்பு ஏத்துற.
மனச மடிச்சு நீதான் என் இடுப்பில் சொல்கிறேன், பட்டை கடிச்சு நீதான் என உசுப்பு ஏத்துறேன், போற கண்ணில நீதான் என்னை எட்டி பார்க்கிறேன்.
முத்த இணைக்கும் போதும் என உரசி பாக்குறேன்.
கிட்ட கிட்ட வருவமா முத்தம் ஒன்று தரட்டுமா, கட்டி கட்டி காத்துல தான் பறந்து போகலாம்.
மனச மடிச்சு நீதான் என் இடுப்பில் சொருகுறேன், உதட கடிச்சு நீதான் என உசுப்பு ஏத்துறேன்.
அம்மம்மா குண்டு மல்லி ஆலை தூக்குது, அழகாக வந்தா மூடி.
அம்மா குண்டு மல்லி ஆளை எங்க தூக்குது.
அம்மம்மா குண்டு மல்லி ஆலை இப்ப தூக்குது, அழகாக வந்தா மூடி. மேலே போட்டு தட்டேருமே நினைக்குதா, வெள்ள புள்ள ஒன்று கிட்டி இருந்தாரு, குத்தாலுமே குலுங்குதா, பத்தா வர சிலுங்குதா, பிறலை பார்த்தா உன்னை கனவு பார்த்தா.
மனச மடிச்சு நீதான் என் இடுப்பில் சொருகுறேன், உதட கடிச்சு நீதான் என உசுப்பு ஏத்துறேன்.
வேணா.
அம்மம்மா நான் குளிச்சே ஆத்த தண்ணி அல்லைதான், குளிச்சு பார்த்தேன் அது ரொம்ப இனிக்குதான். அம்மம்மா நான் குளிச்சே
ஆத்து தண்ணி அள்ளிதான் குடிச்சே பார்த்தா அது ரொம்ப இனிக்குதான்.
மேலே போட்டு கட்டேருமே கேக்குதா, கடிச்சே திங்கத்தா கட்டேருமே காக்குதா,
மத்தாலமே குலுங்குதான்.
பத்தா வர சிலுங்குதா, பிறலை பார்த்தா உன்னை கனவு பார்க்கலாம்.
மனச மடிச்சு நீதான் என் இடுப்பில் சொருகுறேன், உரத்த கழிச்சு நீதான் என உசுப்பு ஏத்துறேன்.
ஆ, சப்பாய் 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 ஆட்டமா அபாரா.
உன் சூத்து டமாரா.
ஏய்,
அடுத்த நாட்டியம் முன்னால நாட்டியம்.
திருடி நட்டி தானே பவக்கார மச்சானும் இல்லை, என் மகளை சாகரமத்து மச்சானும் இல்லை.
ஆ. ஏய்.
தன்ன நானே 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 தானே தான நானே நானே நானே.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் செய்ய மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முளைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முளைச்சிடுவார், சின்ன சின்ன செஞ்சிடுவார்.
கோவக்கார மச்சானும் இல்லை, மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
ஏய், உக்காரு உக்காரு உக்காரு.
என்னையா சொல்றேன்? உட்காருமா?
ஐயோ
என்னையா?
ஐயோ
ஏன் மாமா என்னையா மகால் சொல்றாரு?
அதான்.
தண்ணி போட்டு வந்தது இல்லை, என்கிட்ட தாரவா நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
ஐயா, அருமையான நாட்டியம்.
தண்ணி போட்டு வந்தது இல்லை, என்கிட்ட தாரவா நடந்ததும் இல்லை. தாங்கிடுவா எங்கிடுவா, தாங்கிடுவா எங்கிடுவா, தங்க வேலை
அது உள்ள தட்டு கீழே வந்து.
கோவக்கார மச்சானும் இல்லை, மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
ஏரடிக்கு மண்ணினாலே என் என்ன வருது போனதும் இல்லை. ஏரடிக்கு மச்சாயரடிக்கு மண்ணினாலே என் மச்சாய்
என்ன மறந்து போனதும் இல்லை.
பாட்டு பாடு சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடு சேர்ந்த ஜோடி, போட்டி போட வந்தது.
கோவக்கார மச்சானும் இல்லை, மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
நாட்டியம் எப்படி?
ஓ அப்பா, ஏய் என்னடா நடக்குதுங்க?
எதுமா ஸ்டேஜ் மேல பாம்பு வந்துச்சு. எதுமா?
பாம்பு வந்துச்சா?
ஆமா எதுமா.
எங்க போய் எங்க சென்றது?
புத்துக்குள்ள போயிடுச்சு.
என்னது?
புத்துக்குள்ள பூந்திட்டு எதுமா.
ஏய் இழுத்து வெளியே கிடசா.
ஏய்
ஏய்
பாம்பு பேச கேக்குது.
ஏய் என்னடா வருது பாம்பு?
மேடை மேல வருத்தா பாம்பு.
பாம்பு வந்துச்சியா?
ஏய் மாடேர்களே, ஏய் சிறப்பான நாட்டியம் அருமையாக இருந்தது, கண்ணுக்கு விருந்தாக இருந்தது.
நாட்டியம் எப்படி இருந்தது?
அதான்டா.
டேய் இதை பார்த்தாயா, அவர்களுக்கு ஏற்றவாறு தன்மானத்தை கொடுத்தாலும்
மன்னா ஆகட்டும்.
யோ அவரியா அவருடா, ஏய் அவருடா,
அவரியா அவரியா அவருடா.
எம்மா நீங்க மூணு பேர் உள்ள வாங்க.
உள்ள வாங்க.
நான் குழந்தை கொடுக்குறேன்.
ஏய் நீ என்ன எங்களுக்கு குழந்தை கொடுக்கறது?
ஆ எம்மா வாங்கம்மா, குழந்தையில உள்ள பொன் பொருள் தரேன்னு சொல்றேன்.
என்ன சொல்ல வர? வாங்கம்மா குழந்தைகளே உள்ள பொன் பொருள் தரலான்னு சொல்ல வர.
ஆ
இப்ப இருக்கிற காலத்துல நீ என்ன எங்களுக்கு குழந்தை கொடுக்கறது நினைச்சா நாங்களே
அதுக்கே
காலம் மாறி போச்சியா?
காலம் அஞ்சு போச்சு.
ஆ போய் ஆயிலே பெனாயிலே.
டாடா.
ஏய் சரி, ஏய் ஏய்
குழந்தை பிறந்து விட்டது. இருந்தாலும் இந்த குழந்தையை தாய் தகப்பன் தொட்டிலில் போட்டு தாளாட்டினால் எவ்வளவு இன்பமாக இருக்கும்.
ஆமா, குழந்தைகள் நீண்ட நேரமாக அழுது கொண்டே இருக்கிறார்கள்.
உண்மை.
ஆகினால் ஏய் தங்க தொட்டிலை கொண்டு வா,
தங்க தொட்டிலே இதான் கொண்டு
சீக்கிரம் கொண்டு வா. இத பார்த்தாயா, அழுது கொண்டிருந்தீர்கள், திடீரென்று அழுகை நிறுத்திவிட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா. அடடே, தாயின் மடியிலே தவழ்ந்திருக்கும் காரணத்தால் அழை நிறுத்தி விட்டது.
ஆமாம் ஆமாம், இதை பார்த்தாயா, தக்க நேரத்தில் ஆலோசனை கொடுத்தவர் நீங்கள்.
இருந்தாலும் உண்மை
அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய கருணையால் தானே இரண்டு பிறந்திருக்கிறது குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தையாகவும் ஒரு பெண் குழந்தையாகவும் பிறந்திருக்கிறது.
உண்மை. அடடே,
அப்படி இருக்கும் பொழுது இந்த நல்லதோர் வேளையை உங்களுடைய நாவினாலே இவர்கள் இருவருக்கும் பேரை சுட்டி வைத்தால் நன்றாக இருக்கும்.
பெயரை சூட்ட வேண்டாம்.
ஆமா,
ஆகட்டும். அடாடா, குழந்தைய காட்டுங்க.
ஆண் குழந்தை.
என்ன ஒரு அழகாக இருக்கிறது, என்ன ஒரு அழகாக இருக்கிறது. வார்த்தையடா.
போய் போய் இவன் கையில குத்திட்டே குழந்தை.
என் கரத்துல வந்துடுத்துல இந்த குழந்தை ஓஹோன்னு வளரும்டா.
நீ ஓஹோன்னு வாடகை போற போற இப்போ.
இருந்தாலும் இதுக்கு நல்லது ஒரு பெயரை சூட்ட வேண்டும்.
நான் பேர் வைக்கலாம்.
உனக்கு பெயர் தெரியுமா?
எனக்கு ஒரே குரல் கூப்பிடுற மாதிரி பேர் வைக்கலாம்.
ஒரே ஒரு பேர்ல
நான் பேர் சொல்லிட்டேன்.
என்ன?
ஜோ.
ஜோவா?
என்ன ஜோன்னு பேர் சொல்ல
ஏய்
இதுதானே
இல்லைனா
இந்நாட்டையே ஆள பிறந்த அரசன் அவனுக்கு என்ன?
அரசன் இல்ல இன்னொரு பேர் சொல்லிட்டா கொரோனா அப்படி வச்சுக்கலாமா?
கொரோனாவா? என்னடா பேர் இது?
ஏய், அது என்னடா
இல்ல இல்ல இந்த பேர் வைக்கலாமா?
என்ன பேர்?
முறுக்கு.
முறுக்கா? நறுக்குன்னு ஒரு பேர் வைடானா முறுக்கா?
என்ன பேர்? எந்த பேர் சொன்னாலும் அடிக்கிற நீ. நீ
ஒரே ஒரு வார்த்தை.
ஒரே ஒரு வார்த்தை.
என்ன கூறு?
என்ன பேர் வைக்கலாம்?
என்ன பேரா?
ஐயோ சி.
ஷியா.
என்ன பேர் சொல்ல?
ஒரே குரலில் அழைக்க வேண்டாம். இந்த குழந்தைக்கு நானே பெயரை சூட்டுகிறேன்.
சிரிக்காத சேதுபதி வாயா. சிரிக்காத. என்ன
பார்த்தாயா, மன்னர் குழந்தை பிறந்து விட்டது.
வார்த்தை சாவடிக்கிறான்டா.
மன்னா, இது ஆண் குழந்தையாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது.
ஏய், ஆமாம், சரி.
ஆகினால் காலிலே உதித்து வரக்கூடியவன் பார்த்தாயா, சூரியன் எவ்வளவு பிரகாசமாக உதித்து வருவான்.
ஏய் ஏ, சூரியன், ஆமா.
ஆகினால் பகலில் ஒளி தரக்கூடியது சூரியன் அல்லவா?
ஏய், ஆமா.
இவனுக்கு பேர் கதிரவன்.
ஏய்,
கதிரவன், கதிரவன்.
என்ன ஒரு அருமையான பெயராக இருக்கிறது. இதை பார்த்தாயா, இதோ பெண் பிள்ளையாக ஒரு குழந்தை இருக்கின்றது.
இதுவும் பெண் குழந்தையாக இருக்கிறது, பொறுமசாலியாக காட்சி தருகிறது.
ஆமா,
இது உன்னை போல காட்சி இருக்கிறது, அது பார்த்தா அவங்க அம்மா முகம் போலேயே காட்சி தருகிறது.
சரி.
ஐயோ ஐயோ,
பொறுமசாலியாக இருக்கு.
ஆமா.
அம்மா மேத்தாங்க இது குண்டா.
ஏய், என்னடா?
சிரிக்காரன் உக்கால போய்.
ஏ
இருந்தாலும் இதை பார்த்தாயா, கற்பிலே சிறந்தவள் இந்நாட்டிலே ஒரு பெண்ணாகப்பட்டவள்.
ஏ, ஆமா.
ஆகினால் கற்பில் சிறந்தவள் கண்ணகி.
ஏ,
கண்ணகி, கண்ணகி.
ஆஹா, என்ன ஒரு அருமையான பெயர்கள். கதிரவன், கண்ணகி, என்ன ஒரு பொருத்தமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட பெயரை சூட்டியதில் உங்களுக்கு என்னத்தான் நன்றி கடன் செய்ய போகின்றாலோ.
மன்னா, இந்த குழந்தையை சீரும் சிறப்புமாக வளர்க்க வேண்டும்.
ஏ, வளர்க்க வேண்டும்.
ஆகட்டும் மன்னா.
அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு குழந்தை ஒன்று பிறந்து விட்டால் மறுபடியும் அந்த திருப்பதி ஏழுமலையான ஆலயத்திற்கு வருவதாக எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு வேண்டுதல் இருக்கிறது.
பிறகு பிறந்து விட்டால் மன்னா, அடடே
ஆகினால் அந்த வேண்டுதலை இப்பொழுது நான் நிறைவேற்றி வைக்க வேண்டும்.
மன்னா,
ஆகினால் இப்பொழுது இந்த நாட்டிலிருந்து புறப்பட்டு இப்பொழுது அந்த திருப்பதிக்கு நான் செல்ல போகிறேனப்பா.
குடும்பத்தோடு சென்று அந்த பகவானை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறீர்கள்.
ஆமா ஆமா,
அந்த பிரார்த்தனை இப்பொழுது குடும்பத்தோடு சென்று நிறைவேற்ற வேண்டும்.
நிறைவேற்ற வேண்டும்.
இதுதான் மன்னா, தங்கள் சித்தமே செய்து முடியுங்கள்.
அது மட்டும் கிடையாது தளபதியாரே, அது மட்டும் கிடையாது, நான் சென்று வருவரிலும் இந்த நாட்டை கண்ணும் கருத்துமாக சீரு சிறப்போடு நீதான் ஆட்சி புரிந்து வர வேண்டும்.
பிறகு வரும் வரை மன்னா இந்நாட்டை ஆகட்டும் மன்னா, ஆகட்டும்,
ஆமா அமைச்சரே, நலமோடு ஆட்சி புரிவாயாக. வாழ்க. நாங்கள் சென்று வருவரிலும் யாருக்கு எந்த ஒரு தீங்கும் நேரக்கூடாது. இந்த மக்களை கட்டி காப்பது உன்னுடைய வேலையாகும்.
ஆகட்டும் மன்னா.
நாங்கள் இப்பொழுதே புறப்படுகின்றோம்.
கண் இமை போல் காத்து நிற்கிறேன் நாட்டு மக்களை.
ஆமா.
சென்று வாருங்கள் மன்னா. டேய், வாடா.
போடா போடா போட வர முடியாதுடா.
டேய், வாடா, வாடா.